காலை வணக்கம்.
காலை வணக்கம் தங்கம்.
ம்
பரவாயில்ல, இன்னைக்கு நேரத்தில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்துட்டீங்களே.
ம்
ருசி போடுவோம். இல்லாட்டி என்ன பண்ணுவீங்க?
உக்காந்துக்கிட்டே இருப்பேன்.
உட்காந்துட்டு தூங்கிக்கிட்டே இருப்ப.
தூங்க வருது இப்பயே.
ம் தூங்கக்கூடாது, சுறுசுறுப்பாக இருக்கும்.
ம்
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. நான் அம்மா சாப்பாடெல்லாம் வச்சுட்டேன். காலையில் நெய் வச்சு சாமிக்கு நெய் சாப்பாடு நெய் இந்த வைக்கணுந்து சாப்பாடு வச்சுட்டு இங்கே வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து அப்பா நேற்று முருங்கைக்காய் கொண்டு வந்தார்.
ம்
அதனால் முருங்கைக்காயும் பா நீர் வாரேன். இந்த வெங்காயத்தை கட் பண்ணிக்கிறேன்.
சரிம்மா.
அவரைக்காய் பொரியல், வெங்காயம் நறுக்கிட்டு இருக்கேன்.
ஆ
இங்கே வந்து முருங்கைக்காயும் கத்திரிக்காய் அது உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு சாம்பார்.
ம் ம்
ரெண்டே ரெண்டு தக்காளி சாம்பாருக்கு. இந்த பருப்பு வேக வச்சு வச்சுட்டு பாரு.
ம்
சாம்பார் வச்சு ஒரு அடிச்சு இட்லி ஊற்றலான்னு பார்த்தேன்.
ம்
நீங்கள் என்ன இட்லி வெறுக்கிறீங்க? நேற்று ஃபுல்லாக இட்லி என்ன பாப்பா?
ஆமாம், நேற்று ஃபுல்லாக இட்லியில்.
இந்த பக்கம் வந்து அவரைக்காய் நைட்டும் இட்லி ஊற்றி கொடுத்துட்டேன் என்ன.
ஆமாம்.
இங்கே வந்து அவரைக்காய் பொரியல், இது வந்து சாம்பார் தாளிச்சு விட்டலாம்.
ஆ
பெரிய பாத்திரத்தில் வைக்கலாமா, இதில் வைக்கலாமா?
எதில்?
பெருசில் வைக்கலாம்.
இதுலேயே வைம்மா. ஆ ம்
என்னது கைத்தொழிலா? என்ன கைத்தொழில் பண்ணுற? பக்கபலமாக இருப்பேன் பண்ணுறதுக்கு கைத்தொழில்னு நான் தெரியும். பக்கபலமாக நான் இருப்பேனம்மா அப்படின்றதுக்கு
ஆ கரெக்ட். ப பக்கபலமாக நான் இருப்பேன்மா.
எப்பயுமே உனக்குன்ற நீ
ம் நீ காப்பி போட்டு கொடுக்கணுன்னா அதனால பக்கம்.
காப் காப்பி போட்டு கொடுக்குறதுக்கு தானே இந்த மாதிரி பேசுகிறேன். ம்
ம்
என்ன காய போகுது? இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாமா சாம்பாருக்கு? ஒவ்வொன்றா ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். சாம்பார் கடுகு, இந்த பக்கம் வந்து காய் கடுகு.
ஒன்றுத்துமே கடுகு போட்டாச்சு.
ஆமாம்,
அடுத்து டீ போடலாம்.
டீயெல்லாம் நான் போட மாட்டேன் உனக்கு இன்னைக்கு வேற. அதான் சொல்லிட்டேன் நைட் நைட் என்ன சொன்னேன்? என்ன தரும்?
அது நாளைக்கு ப்ளீஸ்.
நோ
அது திங்கக்கிழமை ஆரம்பிச்சுக்கலாம்.
கடலப்பருப்பு
திங்கக்கிழமை ஆரம்பிச்சுக்கலாம். அது
என்ன சொன்னேன்னு மட்டும் சொல்லு, கேட்டுக்கிட்டு எல்லாம் நம்ம சொல் தள்ளு.
சுடு தண்ணி தேன், சுடு தண்ணி தேன்.
ஆ சுடுதண்ணி தேனும் பாப்பாவுக்கு கொடுக்கணும்னு நைட்டே சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பத்து
அது அது திங்கக்கிழமை ஆரம்பிச்சுக்கலாம்.
திங்கக்கிழமையா? ஏன் அதுக்கு ஒரு நல்ல நாளா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு ஒரு நல்ல நாள் கொண்டாடணும்ல, அதுவும் பாவம் தானே.
ம் என்னது பாவம்?
தேன் சுடு தண்ணி.
இப்போ வந்து பச்சை மிளகாயும் வெங்காயமும் பொரியல் போட்டுக்கலாம். அவரைக்காய் பொரியல். இங்கே அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. இங்கே வந்து சாம்பாருக்கு சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம்.
எங்கள் அம்மா வந்து நைட்டே கட் பண்ணி வச்சுட்டாங்க.
சாம்பார் வெங்காயம் வெங்காயம் நைட்டு கட் பண்ணி வச்சேன். ஏன்னா காலையில் நம்ம நான் ஏழு மணிக்கெல்லாம் போயிடுறேன்னா எந்திரிச்சு செய்ய முடியல.
ம்
போட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சாம்பாருக்கு போட்டுலாம். இந்த மாதிரி இது
காலங்காத்தாலே எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வந்துடும்.
யாரா இருக்கு?
ஹரிஸ் தான் எனக்கும் சுடு தண்ணிக்கு இந்த ஹீட்ரு போட்டனால சுடு தண்ணி பிரச்சனையே எனக்கு தீர மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம். சுடுதண்ணில் ஏன் குளிக்கிற? டக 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 டக்குன்னு பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு வந்துடணும்.
டக்கு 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 அப்புறம் அப்புறம் குளிர் நடுங்கி அப்படியே நின்றுக்குச்சுன்னா
ம் நிற்க மாட்டேன். அண்ணன் வந்துட்டான் பாரு, குளிச்சுட்டா. குளிச்சிட்டியா ஹரிசு?
ஆ குளிச்சுட்டான்னு தான் நினைக்கிறேன்.
ஆ.
தக்காளி பழம் போட்டுக்கலாம். என்ன பாட்டு படிச்ச?
கேட்டவன் வாட ஆட
அப்படி பேசக்கூடாது பாப்பா. சஷ்டியை நோக்க சரவண பவனா சித்தரி செங்கதிர் வேலா பாதம் இரண்டு பல் பன்மணி சலங்கை.
சரவண
நீ படி, உன் கூட படிச்சாலும் நான் ப
சஷ்டியை நோக்கி சரவண பவன சித்தருக்குறம் செங்கதிர் வேலா பாலவிரண்டில்
ஆ ம் பாலம்ல பால் கருவேப்பு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
பாலவிரன் பாலவிரண்டில் பணமணி சலங்கை கேட்டவன் வாட கிணி ஆட. எப்படி?
காலையில் நான் ச கந்த சஷ்டி கவசம் எப்பயுமே கேட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தினசரி அன்றாட ஒரு ந ஒரு பாட்டாவது கந்த சஷ்டி கவசம் மே வேல்மாறல் ஏதாவது ஒன்று போட்டு விட்டுருவேன். அந்த பாட்டை பிரியா காலையிலேருந்து சிரிச்சுட்டே இருந்தேன், எப்படி படிச்சுன்னு. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுப்பேன் நான் பாப்பாவுக்கு. இந்த மாதிரி சாமி கும்பிடு பாப்பா, இந்தந்த மாதிரி. சாயங்காலம் எப்பயுமே பாப்பா தான் தீபம் போடுவாங்க. நான் காலையில் எந்திரிச்சு நான் எல்லா வேலையும் முடிச்சு சாமி கும்பிடுவேன். சாயங்காலம் யோக பிரியா தீபம் போட்டு பத்தி பொருத்தி தீப தூபானா அது மாதிரி மகாலட்சுமியை போட்டி தனலட்சுமியை போட்டி நான் என்னென்ன சொல்லுவேனோ அது முறை பிரியா யோக பிரியா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. என்ன தங்க?
ம்.
சரி, இப்போ வந்து இது வந்து நல்லா வந்து வதங்கிருச்சு. அவரைக்காய் சேர்த்துடலாமா? பேசிக்கிட்டே இருந்தாலும் ஒரு பக்கம் வேலை நடந்துக்கிட்டே இருக்கணும். அப்போத்தான் என்னுடைய சன்னை கிளப்பி விட முடியும்.
கை பக்குவம் அப்படிதானே?
அவரைக்காய் அவரைக்காய் வந்து தண்ணியே ஊற்றக்கூடாது பாப்பா, அந்த எண்ணெயிலேயே வதங்கணும். அது சிம்மில் வச்சு விட்டு தேங்காய் மட்டும் துருவி போட்டு இறங்கி பாரு பாப்பா.
ஒன்னு சன்னா
என்னுடைய சன் நல்லா படிக்கிறான் பாப்பா என் பையன்.
ஒன்னு சன்னா. உன் பையன்லாம் படிக்கவே இல்லை இன்னும்.
ஏன் சொல்ற அவனை
அவன் கேம் விளையாண்டுட்டு இருந்தீங்க.
பார்த்தியா நீ?
ஆமாம்மா.
அவன் அப்படிப்பட்ட ப உன்னைய மாதிரி கிடையாது.
என்னை நான் என்ன பண்ணேன் நான் என்ன பண்ணேன்னா,
உப்பு கொஞ்சமாக போட்டுக்க போட்டுக்கலாம். படிக்கிறேன்ற பேரில் டிராயிங்கிற பேரில் ஒரு பண்ணுறவர். உப்பு போட்டுக்கலாம் சாம்பாருக்கு.
ஆமா டிராயிங்கே அது சயின்ஸ் டிராயிங் இல்ல?
நீ வரைஞ்சியா நிஜமா?
ஆமா. ஆ காமிக்கவா?
சரி, இப்போ முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
கா- காமிக்கவா?
வேண்டாம் வேண்டாம், பயந்துருவாங்க உன் டிராயிங்கை பார்த்து. இப்போ முருங்கைக்காயும் போட்டாச்சு, நல்லா வதக்கிடலாம்.
ம். நல்லா வதங்கட்டும்.
நல்லா இந்த பக்கம் அவரைக்காய்க்கும் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
செம்ம டேஸ்ட்டுல.
சூப்பராக இருக்கும் முறுக்கு, சூப்பராக இருக்கும்.
ம்.
மிளகாத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் சாம்பாருக்கு.
அப்பா வந்து கவர்ல போட்டு வச்சிருந்தாங்க.
சரி
அது வந்து டப்பால போட்டு வைக்க சொன்னாங்க.
சரி.
அப்படி இருந்தா ஆம், டப்பால போட்டு வச்சா நல்லா இருக்குமா?
மக்க உருளை இது அவரைக்காய் பாரு எப்படி வந்துருச்சுண்டு.
ம்.
சிம்மில் வச்சு விட்ருங்க. இப்போ லைட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டு விட்டுலாம். ரொம்ப போ அந்த கலர் அப்படியே இருக்கும்.
அது மஞ்சத்தூள் போட்டா நல்லா இருக்குமாம்மா?
லைட்டாக, ரொம்ப வேண்டாம்,
ம்.
கொஞ்சமாக போட்டு இப்போதைக்கு சிம்மில் இப்போதான் சிம்மில் வைக்கணும்.
ம்.
இன்ன வரைக்கும் ஆனில் இருந்துச்சு.
ம்.
இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சே கிளறி விட்டோம்னா அவரைக்காய் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். அந்த பக்கம் வந்து சாம்பார் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டாச்சா?
ம்.
இப்போ வந்து நம்ம சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். யோகா சாம்பார் தூள்.
இந்த முறுக்கை அப்படியே டீல முக்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது.
ம்.
யோகா சாம்பார் தூள்
யோகா சாம்பார் தூள்
கொஞ்சமாக போட்டாச்சு. கரண்டி எங்கே தான் போடுறீங்களோ?
நான் போடலம்மா.
தண்ணி கொதிக்கிட்டா அப்படியே பருப்பு கடைஞ்சி ஊற்றி விட்டுறலாம். நல்லா வேகட்டும்.
நல்லா பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது.
ம்
பாருங்க யோகா சாம்பார் தூள்.
யோகா சாம்பார் தூள்.
இது யோகா சாம்பார் தூள் ஆர்டர் பண்ணுங்க வேணும்னா.
ம் ம் ஆர்டர் பண்ணிடுவாங்க.
ஓகே. ம்.
நீ கொரியர் போட்டு கொடுத்துருவ. கொரியர் போடுறது போய் சண்டையை போட்டு இந்த பருப்பு எப்படி பருப்பு நல்லா கடைஞ்சி விட்டு ஊற்றிட்டோம்னா தோசை தான் இங்கே. தோசை ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசை போதும்ல?
இல்லைம்மா, அம்மா தோசை.
தோசை போதுமா? இட்லி வேணுமா? ம் ரைட், ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசை. அதனால் இட்லி மாவு தூக்கி உள்ளே வச்சுட்டு கொஞ்சம் மாவு எடுத்து கரைச்சி வச்சிடுறேன்.
ம்
ரசம் வேறு வைக்கணும். புளி ஊற வச்சுட்டு இந்த ரசத்துக்கு வந்து மிளகு சீரகம், நம்ம ரசப்பொடி நான் ரசப்பொடி கொள்ளு ரசப்பொடி கொஞ்சம் போடணும்.
ம்
நம்ம இன்னொரு ரசப்பொடி ரெடி பண்ணணும். அந்த ரசப்பொடி முடிஞ்ச சாதா ரசப்பொடி சூப்பராக இருக்கும். அதுவுமே கொள்ளு ரசம் தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. காம்போ ஆஃபர் எப்போ போடுவேணும் அது வேறு ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கேன். அம்மா டக்குன்னு கொடுத்துடலாம். ஓகேவா?
ம் இருக்கீங்க.
ம் ரசத்துக்கு அரைச்சிட்டு இருக்கிறேன். தக்காளி, மிளகு, வெள்ளைப்பூண்டு, சீரகம் எல்லாமே அரைச்சிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
அரைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
பருப்பு நல்லா வெந்துருச்சு. அதை அப்படியே நல்லா மசிச்சிடலாம். தண்ணி எதுவுமே இருக்க வேண்டாம். பெருங்காயத்தூள் போட்டு விடணும். பருப்பு வேகும்போது சாப்பிடலாமே.
இது வெறும் வாயிலே சாப்பிடக்கூடாதா?
குடி மடக்கு மடக்குன்னு பருப்பு.
நல்லா கொதிக்குது.
அவ்வளோதான் வெந்துருச்சு. முருங்கைக்காய லேசாக பிஞ்சு முருங்கைக்காய் அப்பா குடிக்கணும்.
ம்
வாவ் சூப்பர். எப்படி இருக்குது சாம்பார்? பக்கத்தில் வந்து காட்டு.
ம்.
நான் அப்படியே கொதிச்சு மல்லித்தழை போட்டாச்சுன்னா சூப்பராக.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பார்த்தீங்களா?
கொஞ்சமாக இந்த லைட்டாக வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன்.
ம்
லைட்டாகத்தே ஊற்றுவேன், ரொம்ப ஊற்ற மாட்டேன். இந்த பருப்பு அலசி விட்டு புளி தண்ணி லைட்டாக.
ம்
ஓகே, கொதிக்கட்டு நல்லா.
ம்
கண்ணுக்குள்ள ஏதோ உளுந்து.
ம் ம்.
அவரைக்காய் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் அவரைக்காய் பொரியல். இப்போ ஆஃப் பண்ணிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதில் ரசம் தாளித்து விட்டுறலாம்.
டெம்ட் ஆகுது.
ஏழு ஆறு மணிக்கே உனக்கு பசி வந்துடுது. சாம்பார் அண்ணனுக்கு ஆக வச்சுருக்கேன். டிஃபன் பாக்ஸ் ஊற்றி விடு.
எனக்கும் கொஞ்சம் போடுறியா?
ம் அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசை மட்டும்தான்.
ம்
ரசம் ஊற்றி விட்டுறலாம். சோறு கட்டட்டும். மாவு எடுத்து வச்சாச்சு. அண்ணனுக்கு ரெண்டு தோசை, உனக்கு ரெண்டு தோசை.
ம்
மல்லித்தழை ரசத்துக்கு, சாம்பாருக்கு மல்லித்தழை. அவனுக்கு கொஞ்சம் சோறு வேணுமா, தோசை வேண்டாமான்றான். சரி அவனுக்கு தோ சோறே போட்டு கொடுத்துடலாமா?
ம்
சாப்பிடட்டு பிள்ளை. ம் குழந்தை சாப்பிடட்டும்.
ம்.
ஏன்
ம் ஒன்றும் இல்லைங்கம்மா. மூக்கு அடைச்சிருச்சா?
அடைக்க அடைக்கும் அடைக்கும் மகளே.
ஆ என்னம்மா?
இது என் மகனுக்கு சாப்பாடு,
உன் மவனுக்கு சாப்பாடு.
இது வந்து டிஃபனுக்கு.
டிஃபனுக்கு எத்தனை?
தோசை வேணான்ட்டான்.
அவன் எத்தனை சாப்பிடுவியா?
தோசை சாப்பிட்டா ஒன்று சாப்பிடுவான், சோறு சாப்பிட்டா இவ்வளோ தான் சாப்பிடுவான்.
ம்
இதில் கொஞ்சம் ரசம் ஊற்றணும் தனியாக, அவரைக்காய் பொரியல் வைக்கணும், எல்லாமே வைக்கணும்.
இப்படிதான் சாப்பிடுவியா? நான் சோறு வச்சா?
ஆமாம்,
என்னம்மா?
சாம்பார் ஊற்றலாமா? சாம்பாரா ரசமாப்பா? இந்தாப்பா
அவனுக்கு முருங்கைக்கானா ரொம்ப பிடிக்கும் தானே?
ஹரி,
ஹரீஷ்
இந்த ரசமும் நுரக்கட்டிடுச்சு. வா வா, அப்படியே ஒரு கலர் கலரி ரசம்
ஹரீஷ் அப்படியே அதில் ரசம் ஊற்றிடு, நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா சுகமாக இருக்கும்.
அப்படியே ஊட்டி விட்றேன் என் பையனுக்கு. ரசம் முறை கட்டிடுச்சு.
எங்க ஹரீஷ்?
இந்த இந்தா
ஹரீஷ் இங்கே பாரு, ஹாய் சொல்லு,
அவன் இங்கே சாப்பிடு சாப்பிடு.
ஹாய் சொல்லு.
ஆய் சொல்லிட்டு உனக்கு மறுவேலை பார்ப்போம்.
அதுதான். ஆ சொல்லு.
ஆஃப் பண்ணி சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். தோசை ஊற்றணும். இங்கே சா ரசத்தை மாற்றிடணும் வேறு பாத்திரத்துக்கு. இங்கே சாப்பாடை மூடி வச்சிடலாம். இப்போ ரசமும் பருப்பும் அண்ணனுக்கு ஊற்றி கொடுத்துட்டு பார்க்கலாம். மேடம் என்ன உங்கள் அண்ணனை போய் வரவே கிளப்பிக்கிட்டு இருந்தேன், அதையே வச்சுட்டு போயிட்டான் பாரு.
பாரு, இதுவே சாப் இதுவே சாப்பிடாம போயிட்டியான். இவன் என்ன பையனும்,
தோசை சாப்பிடாம அது உடம்பு சரியில்லை அவனுக்கு, அதனால் ரசம் கொஞ்சம் நிறையா ஊற்றி விட்ருக்குறேன்.
இவன் என்ன பையனே தெரில,
நல்லா சம்படம் நிறையா ரசம் ஊற்றி விட்டுருக்கேன். ரசம் தான் கேட்குறேன், அதனால் ரசம் ஊற்றி விட்டாச்சு.
இவன் என்ன பையனே தெரில.
அதை நீ சாப்பிட்ரு.
எனக்கெல்லாம் வேணாம்ப்பா, எனக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
ஏன்? ம்
யாரும் எச்சி வச்சதுலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
தோசை உனக்கு. உன்னை அவனுக்கு தான் நார்மல் பெரிய தோசை கேட்பான், இந்த பிள்ளை குட்டி தோசை கேட்டுச்சு, அதனால் குட்டி தோசை ஊற்றி கொடுத்துடலாம்.
எங்கள் அம்மா வந்து எங்கள் அண்ணா சைடு தான் எனக்கும் சுட்டு தருவாங்க. நான்
அவன் தோசைன்னா சாப்பிடுவான் விரும்பி. இப்போ இட்லி தான் நேற்று ஃபுல்லாக இட்லியே போதுமான்ட்டான். இன்றைக்கி காலையில் இட்லி ஊற்றுட்டாண்டே தோசைண்டா, தோசை ஊற்றுனா வேணான்ட்டு போடல. இட்லி சாம்பாருக்கு இட்லி ஊற்றினா சூப்பராக இருந்திருக்கும்.
இல்லை, தோசையும் நல்லாயிருக்கும்.
ஊற்றிடலாமா? இன்னும் காயலை சட்டி.
அப்பாடா வந்துடுச்சு.
ஏன் நாலு தோசை போதும்ல ஸ்கூலுக்கு?
ஆ ஸ்கூலுக்கு சோறு வச்சு விடு, தோசை வச்சு விடு.
ம் தோசை வேண்டாம், நைட் சாயங்காலம் தோசை சாப்பிட்டுக்கோங்க.
சரி.
சாப்பாடு சாம்பார் அவரைக்காய் பொரியல் கொண்டு போவோம்.
ம்
எண்ணெய் ஊற்றிக்கலாம், வேகட்டும்.
சரி. ம்
அது வந்து துவச்சி போட்டுக்க வேண்டியதான்டா.
அம்மா கொஞ்சம் தள்ளு.
சரி போயிட்டு வா. தோசை ஒன்று கொடுத்து விடுவா டிஃபனில்? வேண்டாமா?
வேண்டாம் பையனுக்கு.
அமைதியாவே நான் ஒன்றா மாதிரியா பேச மாட்டான்.
ஆ நான் தான் அமைதியான girl. Is this is the girl.
ம் வெளியில் வாரு, இன்னைக்கு எப்படி இருக்குண்டு மோனம்.
ஆனால் ஏன்னா
ம் தோசை அப்படி பஞ்சு பஞ்சுன்னு இருக்கு. பெரிய
இது எனக்கு தெரியாது.
எப்படி இங்க வா.
நல்லா குண்டு குண்டாக பஞ்சு பஞ்சாக இருக்குது
பணியாரம் ஊற்றணும் இதில்.
இந்த தோசை மாவில்.
ஆ ஆ சரி, பாய் தங்கா,
டெய்லி ஹரிஸ் போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேம்மா, பைம்மா பைம்மா.
போயிட்டு வரேம்மா. வந்து அவனுக்கு இப்போ மொதல் கம்ப்யூட்டர்லாம் அதிகமாக நோண்ட தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபுல்லாக வந்து கம்ப்யூட்டர் நோண்டுறதுக்கு எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க போல. எல்லாமே வந்து படிக்கிறது முத கொண்டு எல்லாமே டவுன்லோட் பண்ணி செல்லில் ஏற்றிட்டு போயிடுறான். காலை சாயங்காலம் வந்து கொஞ்ச நேரம் சாப்பிட்டு டீ பார்ப்பான். டூரு போயிட்டு வந்ததுலேருந்து நல்லா ஆட்டம் போல். இந்த தொடை ரெண்டு வலி, கை காலில் ஒரே பெயின் அவனுக்கு. இப்போ தான்
இந்த சேலை அழகாக இருக்குது, யார் வாங்கி கொடுத்தா?
இது எங்கள் அண்ணி சேலை, எங்கள் கண்ணன் கண்ணன் எங்கள் ஒய்ஃப் அம்மா நேற்று கட்டியிருந்தது எங்கள் சந்திராணி ஒய்ஃப் சாரி.
அழகாக இருக்குது. ம்
இது வந்து எங்கள் கண்ணன் ஒய்ஃப் சாரி.
அப்போ எல்லாத்தையும் ஒரு ஒரு நாள் போடுவேன்.
ஆமாம், எங்கள் லோகாண்ணே சம்சா எங்கள் லோகாண்ணே ஒய்ஃப் சாரி அது இருக்குது.
ஆ
எல்லா அண்ணன் பொண்டாட்டி சாரியும் ஒன்று ஒன்று வச்சுருக்குறேன் எல்லாத்துலேயுமே.
ஆ
இது எங்கள் கண்ணண்ணன் கல்யாணம் முடிச்சுட்டு வந்த புதுசில், அப்போ நீ மாசமாக உன்னை நான் மாசமாக இருந்தேன்.
ஆ ஆ
அப்போ எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன்னா வளகாப்பாண்ணே, எங்கள் அண்ணன் வீட்டில் லோக அண்ணன் வீட்டில் தான் எனக்கு வளகாப்பு பண்ணாங்க ரெண்டாவது குழந்தைக்கு.
ம்
அப்போ எங்கள் அண்ணிட்ட அந்த சேலையை எடுத்து கட்டிக்கிட்டேன். சாயங்காலமாக பட்டு சாரியை கலத்திட்டு இதை கட்டினேன், அப்படியே வச்சுக்கிட்டேன்.
ம்
அது இன்னும் எனக்கு நினப்பு. எப்படி
ம் இப்போ நாளைக்கு என்ன சேலை கட்டுவ?
நாளைக்கு எங்கள் அம்மா சேலை,
அடுத்த நாளைக்கு
அடுத்த நாளைக்கு ஏதாவது கட்ட வேண்டியது.
அத்தை சேலை இருக்கா, பாப்பா சேலை?
ம் பாப்பாத்த அங்கே வந்து போட்டு போயிடுறாங்கல்ல, அதெல்லாம் இருக்கு.
ஆமாம், கார்த்தி அக்காவும் இங்கேயே வச்சுட்டு போயிடும்.
ஆமாம்,
எப்பயாச்சும் இங்கே வந்தால் சுடிதார் ஏன் சுடிதார் போயிடும், அந்த அக்கா சுடிதார் இங்கேயே வச்சுட்டு போயிடும்.
இது எப்படி தோசை பஞ்சாட்டம் இருக்கு தங்கம்.
ஆ
ம் எப்படி இன்னொன்று ஊற்றிடலாம்.
ம் செம்மையா. ஒன்று மட்டும் ஊற்றுங்க, ஒன்று மட்டும் ஊற்றுங்க.
எனக்கு ஆசை வந்துருச்சு தோசை சாப்பிடணும் போல். எங்கள் வீட்டுக்காருக்கு தோசை இட்லி இதெல்லாம் not allowed, not அலவுட்டுன்ற.
இந்த மாவு ஐட்டெல்லாம் பிடிக்காது.
நானாக வற்புறுத்தி சாப்பிடுங்கன்னு கொடுத்தா மட்டும்தான் சப்பாத்தி சாப்பிடுவாங்க.
சப்பாத்தி பூரி சாப்பிட மாட்டார்.
அவங்க வேலை அந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் வேலை, ஒர்க்கு அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் ஹெவியான வேலை பார்ப்பாங்க. அதனால தான் அவங்க சாப்பாடு கேட்பாங்க. இந்த மாதிரி தோசை இட்லிலாம் நைட்டு சாப்பிட்டா நெஞ்சு எரிச்சல் ஆயிரும்ட்டு வேணான்ருவாங்க. அதனால அவங்களுக்கு மேக்ஸிமம் நாங்கள் நைட்டு வந்து இட்லி ஊற்றிக்கிட்டு அவங்களுக்கு நான் சாப்பாடு வச்சு உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு வச்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு நைட்டு வச்சேன், நல்லா சாப்பிட்டாங்க.
ஹரிஸ் தான் கேட்டாங்க.
இது அவ்வளோதான், என்ன ஊற்றிடுவேன் கீழே. சாப்பிட மாட்டேன் செவ்வாய்க்கிழமை நைட்டு சாப்பிட்டது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கி நாளைக்கு வந்து சங்கடகரா சதுர்த்தி வர இன்னும் கொஞ்சம் வீடு மட்டும் தொடச்சி, ஏன்னா நைட்டு உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு வச்சுட்டேன். வேணாண்டாங்க எங்கள் வீட்டுக்கார், வேண்டாமா செய்யாத மாட்டாங்க, நான் செஞ்சு விட்டேன். அவன் தான் கேட்குறான், என்ன பாப்பா சரி காய்ச்சலாக கருவாட்டு ரசம் கேட்குறான், என்னென்னமோ கேட்குறான்.
ம்
சரி நமக்காக பையனை பட்டினியாக போடக்கூடாதுல்ல, அதனால அவங்க செஞ்சு கொடுத்துட்றது.
ம் ம் எனக்கு காய்ச்சல் வந்தால் சாம்பாரே வச்சு கொள்வாங்க எங்கள் அம்மா.
சரி தோசை ஊற்றியாச்சு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வீட்டு உனக்கு என்னைக்கு பாப்பா நான் சாம்பார் வச்சு கொடுக்குறேன்? என்னை ஏன் பாப்பா என் பையனுக்கு சரி உனக்கு சரி
ஆமாம்,
கோழிக்கு போட்டு வந்துட்டாரு. ம் சாம்பார் சாம்பார் அவரைக்காய் பொரியல், அங்கே ரசம்,
எங்கள் அப்பா எதாக இருந்தாலும் ஆ அவரைக்காய் பொரியல், ரசம், சாப்பாடு, தோசை மாவு, தோசை சுட்டுட்டு இருக்காங்க.
தோசை. ம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான்.
வாங்க வெளியில் பார்த்துட்டு வீடியோ முடிச்சிடலாம்.
ஆ
ஆமாம், எப்படி இருக்கு மழை மேகம்? காலையில் கருகருன்னு இருந்துச்சு தங்க, இப்போ பாரு கொஞ்சம் வெளிச்சம் வந்திருக்குது.
ம் ம் பூவா?
நல்லா பூ
அது
ரெண்டா நேற்று பறிக்காமல் விட்டுட்டேன்.
இங்கே இந்த டப்பா இருந்துச்சு, அது எங்கே?
ம் தூக்கிட்டு போயிட்டார் குப்பைக்காரரு.
ஏன்
அந்தந்த வீதியில் வைக்கணும். இது பிடுங்கிடலாமா?
இப்போ நம்ம வீதியில் எங்கே வச்சுருக்குறாங்க?
பிடுங்கிடலாம்.
நம்ம வீதியில் எங்கே வச்சுருக்காங்க?
இப்போ மாந்த மரம் பாரு எங்கே தலை நம்ம வீதியில் வைக்கல, அங்கிட்டு கொண்டு போயிட்டார்.
ஏன் இங்கே வைக்க மாட்டாங்க? இங்கே வச்சா செதறிடும்.
செதறிடும்.
செதறி வச்சு அப்புறம் அந்த என்னங்கம்மா இப்படி போட்டு வச்சுருக்கீங்க?
என்னங்கம்மா என்னங்கம்மா அப்படின்னு குப்பைக்காரர் கேட்பார்ல.
ஆ இப்படி போட்டு வச்சுருக்கீங்க? ஆ ஆமாம்,
அவ்வளோதான். இல்லையா அது எட்டாது,
நான் மேலே ஒன்று இருக்குவாரு, அது அப்படியே வளைச்சு.
வேண்டாம் இருக்கட்டும். ரெண்டு இருக்கு பாப்பா,
ம் ஒன்றுதான் இருக்குது,
அப்புறம் பிடிங்கிடலாம். விடு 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 விடு, உடஞ்சிரு செடி.
ஒன்றுதான் இருக்கு, உடஞ்சிருமா?
ஆமாம், மொச்சக்காய் பாரு.
ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து நான் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோலத்தை அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.
ம் அழகா சூப்பர் Super super. இங்கே மொச்சக்காய் பாரு,
மச்சக்கா நல்லா இருக்கே.
அங்கே பூ இல்லை, அங்கேயும் மொட்டு இருக்கு.
ம் பாரும்மா, இந்த இந்த பூவெல்லாம் அப்படி வருதுமா.
அப்புறம் ஆமாம், கொஞ்சோண்டு விதை போட்டாலே வந்துடும்.
ம்
கோலம் நல்லா இருக்குது. இந்த ஏரியா எப்படி எப்படி அமைதி, ஒரு ஆள் இருக்காங்களான்னு பார்த்தீங்களா?
ஒரு ஆளுமே இல்லை.
மணி ஏழுதே ஆகுது. இப்படிதான் இருக்கும். இதுதான் எங்கள் ஊர். இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, ஒரு எட்டு மணின்றப்ப பாருங்க வண்டி சத்தத்தை.
இதே எங்கள் பசுமை நகர் ஊர்.
டர்ரு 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 டர்ரு.
டொர் அனுசியா வீட்டிலலாம் கற்று கற்றுன்னு கத்துவாங்க.
ஏன்னா இன்னும் தூங்குதுங்க அந்த பிள்ளைங்க. என்னைக்கு வேலை கம்மி தானே, பத்து மணிக்கு மேலே போகணுமா, ஆனாலும் தூங்குறாங்க. வாசல் சுட்டு இன்னைக்கு அதை பூரா சுத்தம் பண்ண சொல்லணும். மனுஷியாவை ரேணுகாவை நல்லா நானும் போய் செடி வைக்கணும், ஒரு ரெண்டு பூச்செடி மேலே பிடிங்கி.
ம்
சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போய் தோசையை பார்த்துடலாம்.
எங்கள் அம்மா சாப்பிட்டு பார்ப்போம் காட்டுவாங்க.
துளசி செடி சூப்பராக இருக்குது. வெளியில் நம்ம எல்லாருமே கேட்டிருக்கீங்க, அக்கா வெளியில் அழகாக வச்சுருக்கீங்க. மாமரம் அப்படித்தான் கொ- கொய்யா மரம் கொய்யாக்காய் காய்க்கணும்.
இந்த கொய்யாக்காய் வந்து காய்க்கவே மாட்டேங்குது.
கொஞ்சம் உரங்கிரம் போட்டு காய்க்கும் காய்க்கும் பாரு.
கூடி சீக்கிரத்தை காய்ச்சா உங்களுக்கு ஒரு பார்சல் போட்டு விட்டுறோம்.
ம் போ, ஃப்ரீயா ஃப்ரீயாக கொடுக்காதுங்க.
கொடுத்துருவீங்க.
நிஜமா நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக கொடுத்துருவேன்.
நிஜம். ஆ ஆ
நல்லா தோசை பரட்டி விட்டுலாம். எப்படி
ம் அது உளுந்துரும்.
இதுலேயே இதுலேயே உங்களுக்கு இன்னொரு நாளைக்கு முட்டை தோசை, கேரட் தோசை, ஆனியன் தோசை எல்லாம் ஊற்றி தரேன். ஓகேவா?
ம்.
பஞ்சு மாதிரி தோசைக்கும் மணமணக்க சாம்பார். என் மக சொல்கிறது மாதிரி
துளி துளிக்க சாம்பார்,
துளி துளிக்க சாம்பாரை மணமணக்க. அவ்வளோதான்.
மணமணக்க சாம்பார், துளி துளிக்க ரசம்.
எப்படி இருக்கு?
இப்போ எங்கள் அம்மாவுக்கு டெம்ட் ஆகுது.
இப்படி எடுத்து செம்ம டேஸ்ட்டு பாப்பா, சூப்பராக இருக்குது. அது இந்த சாம்பாரோட தொட்டு. இப்போ என் மகளுக்கு, அன்பு குழந்தையே, இந்தாங்க மகளே.
ஏம்மா நல்லா சாப்பிடுங்க.
மீடியம் மேன் ஏழு மணிக்கெல்லாம் சாப்பிடணும்.
ம்.
காலையில் பசிக்கும்ல, எவ்வளோ வேலை பார்க்குறோம். பெண்கள்லாம் எப்பயுமே காலையில் சாப்பிட்றணும். ஏன்னா நம்ம எவ்வளோ வேலை பார்க்குறோம்.
எங்கள் அண்ணா ஆறரைக்கு சாப்பிட்டு போயிட்டியா?
நல்லா இருக்கா?
ம்.
எப்படி இருக்கு?
செம்ம டேஸ்டாக இருக்கு.
அதை ஒரு சப்ஸ்கிரைபர் பாவம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
சூடாக இருக்குது,
ம்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உட்காந்து பொறுமையாக சாப்பிட்லாம். ரொம்ப அருமை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம் ம்
Bye friends, thank you.
ம் thank you friends. பாப்பா சொன்னது மாதிரி செஞ்சுங்க. கண்டிப்பாக மசாலா ஆர்டர் பண்ணுங்கள். வத்தல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி நிறைய வந்து காம்போ ஆஃபர் ஃபோன் பண்ணியும் கேட்குறீங்க. கண்டிப்பாக சீக்கிரம் கொடுத்துருவோம். எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக கொடுத்துருவோம். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாங்களா? நிறைய friends வந்து கமெண்ட்ஸில் வந்து அக்கா நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்றீங்க.
Bye friends,
அப்புறம் விளக்கு இந்த தீபத்துக்கு ஏ ஏக்கா விளக்கெண்ணெய் ஊற்றணும் அப்படின்னு அதையும் கேட்டிருக்கீங்க. அது ஊற்றுறதுனால நமக்கு வீட்டில் வந்து செல்வாக்கியமாக இருக்கும், கஷ்டங்கள் நோய் நொடி வராது. அதனால ஒரு ஒரு ட்ராப்பு விளக்கெண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றுனா வினைகள் தீந்துரும். நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாங்களா? Bye friends, thank you.
bye.